வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. தினம்தோறுமே வாட்ஸ்அப்பில் நிறைய தாய்மார்களாகட்டும் சகோதரர்களாகட்டும் ஐயா பதிவுகளை பார்த்ததுலேருந்து மன நிறைவோடு இருக்கும், ஒரு மன தெளிவு கிடைச்சிது, ஒரு நல்ல அதிர்வலைகள் மனசில் உருவாச்சு. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் எங்களுக்கான நாட்கள்ன்றதை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய அந்த புரிதலை எனக்கு தெரியப்படுத்தினது உண்மையிலுமே மனசார ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவும் இன்றைக்கி பதினோரு லட்சம் சந்தாதாரர்களை கடந்து இன்றைக்கி எல்லா வெளிநாடுகளில் வாழக்கூடிய நம்ம தமிழ்வாழ் மக்களும் கூட நம்முடைய பதிவுகளை பார்த்து இன்றைக்கி மனசார பாராட்டிகிட்டு இருக்காங்க. அந்த நல்லதை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா காரணம் இல்லாமல் ஒரு விஷயம் ஒருத்தருடைய வாழ்க்கையில் இன்வால்மெண்ட் ஆகாது, சரிங்களா? அது ஒரு நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பதிவுகள் கூட உங்களை நோக்கி வருதுன்னாவே அதற்கான ஈர்ப்புத்தன்மை உங்ககிட்ட இருக்குன்றனால தான், சரிங்களா? அப்போது நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பவர்கள் நல்ல கண்டிப்பாக என்னுடைய லைஃப் எதிர்காலம் நல்லபடியாக அமையும். இன்றைக்கி ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கட்டும், ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் என் லைஃப் நான் நினச்ச மாதிரி நல்லபடியாக மாறும்னு ஆழமான நம்பிக்கையில் வாழக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவர்கள் கண்களில் நிச்சயம் நம் பதிவுகள் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் பற்றும், பார்த்துருவாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம பதிவுகள் அவங்க கண்ணில் பற்றும். யார் யாருக்குன்னா எதிர்காலம் சிறப்பாக அமைந்து விடும் என்ற ஆழமான நம்பிக்கையில் வாழ்பவர்களுக்கு. நம்பிக்கை தான் வாழ்க்கை உண்மையிலுமே. அந்த நம்பிக்கை தான் எல்லா விஷயத்தையும் நமக்கு உருவாக்கி கொடுக்குது, எல்லா நபர்களிடமும் நம்மளை கொண்டு போய் சேர்க்குது, எல்லா நபர்களையும் நம்மளை தேடி வர வைக்குது. அந்த எதிர்காலத்தை கட்டமைப்பதே ஆழமான நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாத மனிதன் என்றுமே முன்னேறியதாக சரித்திரமே இல்லை. அந்த வகையில் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான இந்த நேரத்தில் இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுதுனாவே கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய லைஃப் நல்லபடியாக அமைஞ்சிரும். இது நீங்கள் எந்த டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம், சந்தேகமே பட வேண்டாம். நீங்கள் சந்தேகப்படக்கூடாத சில விஷயங்கள் என்னன்னா, முதல் விஷயம் எதிர்கால வாழ்க்கை என்ன ஆக போதோன்ற பயமே உங்களுக்குள்ளே இருக்கவே கூடாது. ஒரு துளி கூட இருக்கக்கூடாது. அந்த பயத்தை மட்டும் வச்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஐயோ ஐயோ என் லைஃப் என்ன ஆக போதோ கிடையாது, நல்லா தான் இருக்க போகுது, நல்லபடியாக தான் இருக்க. இப்போ இருக்கிறத விட இன்னும் சூப்பராக இருக்க போகிறீங்க. அந்த நம்பிக்கையோட மட்டும்தான் நீங்கள் இருக்கணுமே. அதில் ஒரு துளி கூட நம்பிக்கை குறையக்கூடாது. அதிகம் வேணால் ஆகலாம், ஆனால் குறையக்கூடாது. ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் இன்றைக்கி அனைவரது மனதிலுமே இடம் பெற்று இன்றைக்கி நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி கொடுத்துட்ருக்கோ, அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி எல்லாருமே மனசார வாங்கினாங்க. ஐயா உங்கள் வார்த்தைகள் எப்படி எங்களுக்கு நல்ல அதிர்வலைகளை கொடுத்துச்சோ அதே போல் நீங்கள் கொடுத்த அந்த சாம்பிராணி வீட்டில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கு. முன்ன மாதிரி இல்லை வாழ்க்கை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தெளிவுகள், நல்ல விஷயங்கள் நடக்கிறது, வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, பாதியில் கட்டி முடித்த வீடு இன்றைக்கி முழுசாக கட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற ஒவ்வொரு நல்ல தகவல்களும் என் காதுக்கு வர வர இதை தான் நான் எதிர்பார்த்தேன் உண்மையிலுமே. ஏன்னா இந்த சாம்பிராணியை அரைச்சு தயார் பண்ணி பூஜை அறையில் வச்சு ஒரு சில நல்ல சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சொல்லி அதுக்கப்புறம் அதை பேக் பண்ணும்போது மன நிறைவோடு நம்ம அதை பேக் பண்ணி அனுப்புகிறோம். வாங்குறவங்க வாழ்க்கையில் இனி தொட்டதை எல்லாம் நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்னு நல்ல சிந்தனைகளை அவங்களுக்கு ஏற்படணும், நல்ல நபர்களுடைய கான்டாக்ட் அவங்களுக்கு கிடைக்கணும், நல்ல விஷயங்களுக்கான முயற்சிகளை எடுக்கணும். சில தடுமாற்றங்கள் இருந்தாலும் நல்லதை அடைந்து விட வேண்டும். ஏன்னா ஏன் இந்த சில தடுமாற்றம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, ஐயா எந்த ஒரு நல்லதையும் ஒரு சில கஷ்டத்தை தாண்டி தான் நம்ம கையில் பிடிக்க முடியும். நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்படி கிடைக்கக்கூடிய வெற்றி அசைக்க முடியாத வெற்றி, நிலையான வெற்றி. ஒரு மனிதன் அப்போதைய வெற்றியை எதிர்பார்ப்பானா, நிலையான வெற்றியை எதிர்பார்ப்பானா? நிலையான வெற்றி தான். எதிர்காலம் எப்போவுமே நிரந்தரமாக நல்லா இருக்கும்னு தான் ஒரு மனிதன் எதிர்பார்ப்பான். அப்போ அதை அடையணும்னா சில தடங்கல்கள், தாமதங்கள் இதையெல்லாம் படிக்கட்டுகளாக நினச்சி ஏறி வந்துட்டே இருங்க, அவ்வளோதான். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. படிக்கட்டுகளாக நினைத்து விட்டீர்கள் என்றால் எப்பேற்பட்ட சோதனைகளையும் சாதனையாக மாற்றி விடுவீர்கள். இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுக்கு போன வாரம்லாம் மெசேஜ் பண்ணவங்களுக்கு கூட இன்னும் நம்ம சில பேர்த்துக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கோம். ஏன்னா நிறையா மெசேஜ் வந்திருக்கு. இந்த தீபாவளியை முன்னிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ தீபாவளி முடிஞ்சிருச்சு, கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவ் விட்டுருந்தாங்க, இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த நடுவில் இந்த மழை வேறு ஒரு பக்கம், மழை வந்து வராமையே இருந்தாலும் ப்ராப்ளம், ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்துட்டாலும் ப்ராப்ளம் தான். அதனால் இப்போ தொடர்ந்து மழை வந்துட்டு இருப்பதால் பார்த்திங்கன்னா காய வைக்க முடியாமல் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு இருக்கோம். அதனால் இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் இந்த வாரம் கடைசியில்னா அடுத்த வாரத்தில் தான் அனுப்ப முடியும். அது ஓகேன்னா நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையோடு இருந்தீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுறேன். சரிங்களா ஐயா? சரிங்கய்யா. இப்போ நம்ம இந்த மகர ராசிக்காரர்களுக்கு, சரிங்களா, இப்போ போன பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கான பதிவை பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்க கும்பராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது உங்கள் குடும்பத்தில் யாராவது கும்பராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இதுக்கு முந்தைய பதிவை போய் பாருங்கள். அதில் மிக தெளிவாக கும்பராசிக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி அந்த வருஷம் இருக்கணும் இருக்கும் அப்படின்றது எல்லாமே பார்த்துருந்தோம். சரிங்களா? எப்படி இருந்தாலும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறுன்ற விஷயத்தை எல்லாமே ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கோம். அதை கொஞ்சம் பொறுமையாக, இந்த பொறுமை நம்மளுடைய பதிவுக்கு வருபவர்கள் பொறுமைசாலிகள் தான் நம்ம பதிவையே பார்ப்பாங்க. ஏன்னா எதுக்குங்க இவ்வளோ நேரம், எதுக்குங்க இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் என்னத்தங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, எதுக்கு இவ்வளோ நேரம், எதுக்கு அதில் சில விஷயங்கள் சொன்னதே திரும்ப திரும்ப எதுக்கு அதெல்லாம் சொல்கிறீங்க? ஐயா, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிறீங்க இந்த இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து என்னமோ நம்ம அந்த டைமை வந்து அப்படி நம்ம எப்படிப்பா அந்த இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்தை நம்ம செலவழிக்கிறது, உட்காந்து கேட்கறதுன்னு யோசிக்கிறீங்க. ஆனால் அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் அந்த பக்கம் போய் ரீல்ஸ் பார்க்குறது, வீடியோ பார்க்குறது, சேட்டிங் பண்ணுறதுன்னு அதுக்கு மணிக்கணக்காக நைட்டெல்லாம் தூங்காமல் அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நான் எல்லாத்தையும் சொல்ல, ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க. அப்போது எதற்காக நேரத்தை ஒதுக்குகிறீர்களோ அதற்கான அதன் ரீதியான நல்ல பலன்களை அனுபவிப்பீர்கள். அது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எது எதுக்கெல்லாம் இப்போ நேரத்தை செலவிட்டுட்டு இருக்கீங்களோ அது பல மடங்கு ரிட்டர்ன் உங்களுக்கு தரும். எது ரீதியாக பார்த்தீங்களோ அது ரீதியாகவே, எது ரீதியாக நேரத்தை செலவழித்தீர்களோ அதன் ரீதியாகவே உங்களுக்கு பலன்கள் வந்து சேரும். அதனால தான் நல்லதுக்கான நேரத்தை ஒதுக்குங்கன்னு நான் ஒவ்வொரு பதிவுலையும் படித்து படித்து நான் சொல்லிட்டு இருக்கேன். மகர ராசிக்காரர்கள் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புகிறவங்க எல்லாருமே என்ன மாதிரி தாங்க இருப்பாங்கன்னு நான் நினச்சி நினச்சி தாங்க நான் பல இடத்துல என் லைஃப்பில் சறுக்கிட்டேன், ஏமாந்துட்டேன், நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினச்ச எனக்கு நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்னே எனக்கு தெரியல. எல்லார் கஷ்டத்துக்கும் ஓடி ஓடி போய் நான் நின்னேன். ஆனால் இன்றைக்கி என் கஷ்டத்துக்கு ஒருத்தரும் அதை பற்றி என் சூழ்நிலையை கூட யாரும் யோசித்து பார்க்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி புலம்பக்கூடிய, ரொம்ப கவலைப்படக்கூடிய ஒரு நபர்கள் தான் மகர ராசிக்காரங்க. ஏன்னா இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே அவர்களுக்கான அந்த விஷயங்கள்லாம் சொல்ல சொல்லவே அவங்க கண்ணு கலங்கிரும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் ரொம்ப இலகுவான மனம் படைத்தவர்கள். சரிங்களா ஐயா? நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசியிலும் எல்லா விதமான குணங்களும் கொண்ட நபர்களும் இருப்பாங்க பெரும்பாலும். ஆனால் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில வாழ்க்கை முறைகள் பெரும்பாலும் எல்லாருக்குமே கனெக்ட் ஆயிரும் அந்த ராசிக்காரங்க எல்லாத்துக்குமே. இப்போ இதே மகர ராசிக்காரர்களில் சில பேர் சில பேர் மற்ற நபர்களை ஏமாற்றிய நபர்களாக கூட இருக்கலாம். ஆனால் பலரும் மகர ராசிக்காரங்க மற்றவங்க கிட்ட தான் இவங்க ஏமாந்துருப்பாங்க, இவங்க தான் நம்பி ஏமாந்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ எல்லா கேட்டகரி நபர்களும் பெரும்பாலும் இருப்பாங்க மகர ராசிக்காரர்களில். ஏன்னா அவரவர்கள் வளர்ந்த இடம், அவரவர்களுடைய குணங்கள், பண்புகள், அதையெல்லாம் பொறுத்து. அதாவது வளர்ந்த இடம்னா எதை பார்த்து வளர்றோமோ அதற்கான குணங்களும் நிச்சயமாக இருக்கும் ஒவ்வொருத்தருடைய மைண்ட்லையுமே. சரிங்களா? அந்த வளரும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய பண்ண பண்ண அந்த பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே கலந்து தான் ஒரு மனிதன் யார் என்பது நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ரொம்ப வெகுளியாக இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டாலும் இன்னொருத்தர் வந்து ஒரு நம்பிக்கையாக பேசுகிறப்ப திரும்பியும் இவங்க மேலேயும் ஒரு நம்பிக்கை வரும் அவங்களுக்கு. அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகள் சொல்லும் போதும், ஐயா மகர ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் நல்லது நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் இந்த காலத்தில் யாருக்கு நல்லது நினைக்கிறோன்றதை கூட நம்ம யோசித்து யோசித்து நல்லது பண்ண வேண்டியதாக இருக்குது. சரிங்களா? இங்கே யார் உண்மையிலுமே கஷ்டப்படுறவங்க யார், அது இல்லாமல் வேணும்னே தன்னுடைய லைஃப்பை கெடுத்துக்கிட்டு கஷ்டப்படுறவங்க யார் அப்படின்லாம் இங்கே பிரித்து பார்க்கவே முடியலை நம்மளுக்கு. அந்த அளவுக்கு நிறைய நபர்களுடைய லைஃப்பை வந்து மாறிட்டு இருக்கு இப்போ.
ஆகையால் மகர ராசிக்காரர்கள் இன்னைக்கு இல்லை என்னைக்குமே நீங்கள் பழகக்கூடிய நபர்களிடம், குறிப்பாக டோட்டலாக மனிதர்களிடம் நீங்கள் எப்போவுமே கவனமாக இருக்கணும். இதை நீங்கள் என்றைக்குமே மறந்துடாதீங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர் அப்படின்றப்ப நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நியாயம், தர்மம், கண்ணியம், கட்டுப்பாடு எந்த சூழ்நிலையிலும் தவறக்கூடாது. கஷ்டங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், சோகங்கள் இருக்கலாம், சோதனைகள் இருக்கலாம். ஆனால் எக்காரணத்துக்காகவும் நேர்வழியை தாண்டி வேற எந்த விஷயத்தையும் சிந்திக்கக்கூடாது. அது மகர ராசிக்காரர்களுக்கு அது அழகு இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆனால் நேர்வழியில் யோசிச்சு நான் கஷ்டத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா ஐயா கண்டிப்பாக சனி பகவானுடைய ஆதிக்கம் கொண்டவர்கள் பெரும்பாலும் இந்த கும்பராசி, மகர ராசி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய லைஃப்பில் பெரும்பாலும் நிறைய கஷ்டத்தை தான் பார்த்து தான் மேலே வருவாங்களே. அவங்க லைஃப்பில் கஷ்டம் இருக்கும், அது இன்றியமையாதது. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் அப்படின்னாவே ஃபஸ்ட்டு சோதனைகளை கொடுத்து அவர்களுக்கான அந்த உச்சகட்ட சோதனையெல்லாம் கூட கொடுத்துருவார். சரிங்களா? என்னடா வாழ்க்கை அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு கூட கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு பெரிய முன்னேற்றத்தை, நிரந்தர முன்னேற்றத்தை, நல்லதை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும். அட போங்க அப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே எங்கள் லைஃப்பில் கடைசி வரையும் கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கணுமோ, இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூட தயவு செஞ்சு வாழ்க்கையில் பயன்படுத்திடாதீங்க. ஏன்னா நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன், இந்த கும்பராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க இவங்கெல்லாம் எந்த வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறாங்களோ அது நடக்கும் அவங்க லைஃப்பில். இது உண்மை. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, நீங்கள் இப்போ இந்த மகர ராசிக்காரர்களே கூட உங்கள் லைஃப்பை ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் அதிகமாக பயன்படுத்திய வார்த்தைகள் நடந்திருக்கும் உங்கள் லைஃப்பில், கண்டிப்பாக நடந்திருக்கும். உங்கள் வார்த்தைகளில் ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் விளையாட்டுக்கு கூட நெகட்டிவாக பேசாதீங்கன்னு நான் சொல்கிறேன். நல்லா இருக்கீங்களான்னு ஒருத்தரை கேட்டால் கூட எதுக்கு இருக்கிறனே தெரியல, எப்போ நான் போய் சேருவேன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், எதுக்கு இந்த வாழ்க்கைன்னே எனக்கு தெரியலன்னு பயங்கர நெகட்டிவாலாம் பேசுவாங்க. தயவு செஞ்சு விளையாட்டு கூட அந்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் முன்னை விட இப்போ தான் நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லுங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுங்கள். அது நிச்சயம் நடக்கும். அதற்கான சூழ்நிலைகள் மாறும். சரிங்களா? இந்த காலநிலை எப்படி ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா, அந்த மனிதன் எந்த காலநிலையை எதிர்பார்க்கிறான் அந்த காலநிலை தான் அந்த மனிதனை தேடி வரும். நீங்கள் நல்ல காலத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா நல்லது தான் நிச்சயமாக உங்களுக்கு தேடி வரும். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த ராசியில் பிறந்த பெண்கள் திருமணமானவங்க குறிப்பாக தொழில் பண்ணணும், வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், எப்படியாவது ஒரு நம்ம மூலமாக ஒரு சம்பாத்தியம் வரணும் வீட்டுக்கு அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தை கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அதே இடம்தான் சில இடத்துல அவங்களுக்கு மைனஸாகவும் போயிடுது. என்னென்னா, இந்த தொழில் ரீதியாக வேலை ரீதியாக பணத்தை கட்டுங்க, இந்த காசை போடுங்க, நம்ம உங்களுக்கு இவ்வளோ கமிஷன் வரும், இவ்வளோ அமௌண்ட் வரும், இவ்வளோ சேலரி வரும்னு சொல்லி வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லி பெரும்பாலும் இந்த மகர ராசியில் பிறந்த இந்த பெண்கள், தாய்மார்கள் அவங்க குடும்பத்துக்கு ஏதோ நம்ம சம்பாத்தியம் கொடுக்கணும்பான்னு நினச்சி பணத்தை கட்டி சில இடத்துல ஏமாத்திடுவாங்க, ஏமாந்துருவாங்க. சரிங்களா? ஆகையால் நீங்கள் அந்த சில அதாவது சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தில் பணம் கட்டுங்க, முன்னாடியே பணம் கட்டுங்கன்னு ஏதோ ஒரு வேலை விஷயத்த சொல்கிறாங்கன்னாவே நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும்னு அர்த்தம். ஏன்னா அவங்க தான் நம்மளுக்கு சம்பளம் தரணும். நம்ம எடுத்தோடனே பணத்தை கட்டி அந்த பணத்தையும் திரும்ப அவங்க சம்பளமாக தர்றதுக்கு எதுக்கு நம்ம பணம் கட்டணும்? ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னா, பண ரீதியாக நீங்கள் இதுக்கு மேலே மகர ராசிக்காரங்க எங்கேயும் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏமாறவே கூடாது. அடுத்து அந்த ரெண்டு மாதம் டார்கெட் வச்சுக்கோங்க, நவம்பர் டிசம்பர். ஏன்னா கும்பராசிக்கு சில சில விஷயங்கள் சொன்ன அதில் ஒரு சில விஷயங்கள் இவர்களுக்கு பொருந்தும். சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து ஓரளவுக்கு மு முழுமையாக வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் பேச்சளவில் தான் அது இருக்குது. நடைமுறையில் இருக்கான்னு கேட்டால் இன்னுமே அதற்கான தாக்கத்தில் தான் அந்த வட்டத்துக்குள்ளே தான் இவங்க மாட்டிகிட்டு இருக்காங்க. இனி முழுமையாக வெளியே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரங்க மனதளவில் தான் உங்களுக்கு மாற்றம் தேவை. முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுறீங்க, முடியாதவங்களுக்கு தானம் பண்ணுறீங்க, ஹெல்ப் பண்ணுறீங்க, நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்கிறீங்க, நீங்கள் மனதளவில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. இவை எல்லாம் இருந்தாலும் நல்லதை இன்னுமே நல்லா ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதர்களாக இந்த சமுதாயத்தில் நீங்கள் மாறணும். மனசை நல்லா தயார்படுத்திக்கோங்க. இனி வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கான வருடமாக இது இருக்கணும். அதனால் அடுத்த இந்த ரெண்டு மாதம் என்ன பண்ண போகிறீங்களோ, எதெல்லாம் பேச போகிறீங்களோ, எதெல்லாம் பார்க்க போகிறீங்களோ, யார் யார் கூடலாம் பழக போகிறீங்களோ, அது எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு பலனாக கிடைக்க போகிறது. இந்த கிரகங்கள் ரீதியான பலன்கள் என்னன்றதை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆரம்பிக்கிறதுக்கு பக்கமாக நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதிவில் தருவேன். அந்த கிரகங்கள் அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது, அதாவது ஜோதிட பலன்கள் மூலமாக ஜோதிடம் ரீதியாக உங்களுக்கான பலன்கள் என்னன்றதை நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களை உறுதி பண்ணிக்க வேண்டியது, உங்களை ஸ்ட்ராங்காக வச்சுக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான். அதனால தான் முன்னாடி நான் ஃபஸ்ட்டு இதை கொடுக்குறேன் உங்களுக்கு. ஜோதிட பலன்கள் அடுத்து நான் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நெருங்கும் போது உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இங்கே உங்ககிட்ட சில விஷயங்களை சேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் அந்த மாற்றத்தை தருவதற்காக தான் இந்த பதிவை முன்னாடி நான், ஏன்னா இதுதான் முதல்ல உங்களுக்கு தெரியணும்.
சரிங்களா? அப்போ நீங்கள் தயாராகணும். எப்படி ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெடியாக நிற்கிறோம், கிளம்பி ரெடியாகி ட்ரெஸ் எல்லாம் போட்டு மேக்கப்லாம் பண்ணி ரெடியாக நின்னா தானே அந்த ஃபங்க்ஷனுக்கான ஒரு ஒரு மனநிலை வருது, அதற்கான ஒரு நபராக நம்ம மாறி நிற்கிறோம். அதே தான் வாழ்க்கையும். நீங்கள் இன்றைக்கி இருக்கிற கஷ்டத்தை சோதனையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஓரமாக முடங்கி உட்காந்துட்டு இருக்கிற வரைக்குமே அந்த நல்லது வந்து உங்களை வந்து சேர்றது தாமதமாகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ரெடியாகி எந்திரிச்சு கெ கிளம்பி நிற்கிற மாதிரி நீங்கள் நல்லதுக்கு நின்னீங்க அப்படின்னா அது நிச்சயம் உங்களை வந்து சேராமல் போகவே போகாது. ஆகையால் அடுத்த இரண்டு மாதம் இனி நீங்கள் பேசுவது, கேட்பது, பார்ப்பது எல்லாமே நல்லவையாக இருக்கணும். இனி நெகட்டிவான எந்த வார்த்தைகளும் எந்த விஷயத்தையுமே உங்கள் மைண்ட் செட்டுக்கு நீங்கள் கொண்டு வரக்கூடாது. மிக தெளிவாக இருக்கணும். சரிங்களா? பண ரீதியாக யாரையும் அவசரப்பட்டு நம்பக்கூடாது. உடல் ரீதியாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்ல உணவு முறைகளை எடுத்துக்கோங்க, நிறைய காய்கறிகள் எடுத்துக்கோங்க, பழங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கான உலகம் இது அப்படின்றத முதல்ல நீங்கள் உணருங்க. இங்கே கார் போகிறது, பைக்கு போகிறது, ஃப்ளைட்டு போகிறது, விடியறது, இருட்டுறது எல்லாமே உங்களுக்காக தான். இந்த உலகம் ஒவ்வொரு நொடி இயங்குவதும் உங்களுக்கான நல்ல எதிர்காலத்திற்காக தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆகையால் மகர ராசிக்காரங்க இனி வரக்கூடிய நாட்களை மிக தெல்ல தெளிவாக நல்ல எதிர்காலத்திற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுடைய வருடமாக இருக்கணும் அப்படின்ற ஆழமான நம்பிக்கையில் தான் இனி ஒவ்வொரு சிந்தனைகளும் உங்கள் மனசில் விதைக்கணும். ஃப்ரீ டைமில் எப்பப்பெல்லாம் ஓய்வு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் தயவு செஞ்சு ஆன்லைனில் போயிட்டு சேட்டிங் பண்ணுறேன், ரீல்ஸ் பார்க்குறேன், நேரத்தை வீணடிக்காமல் உங்களுக்கான அடுத்து உங்கள் வாழ்க்கையில் நடைபெறுவதற்கான அந்த நல்ல கோரிக்கைகளை உங்கள் ஆழ் மனசில் காட்சிகளை நினச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. அன்லிமிட்டெட் அன்லிமிட்டெட் நீங்கள் நினச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. நினச்சி பாருங்க, காட்சிப்படுத்தி பாருங்க, நினச்சி பாருங்க. அது உங்கள் மனசில் கரையும், அது உங்கள் மனசில் ஒட்டும், அது உங்கள் மனசில் பதியும். அதுக்கான தேடலை ஆரம்பிக்கும், அதுக்கான நபர்களை உங்கள்கிட்ட வந்து சேர்க்கும், அதற்கான சிந்தனைகளை உருவாக்கும். அப்போது வழிகள் உங்கள் கண்ணில் தென்படும். இவ்வளவு நாட்களாக தெரியாத சில விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்து சேரும். இனி நீங்கள் ஆன்லைனில் திறந்தா கூட உங்களுக்கு மோட்டிவேஷனான விஷயங்கள் தான் உங்கள் கண்ணில் படும். உங்களுடைய எதிர்காலத்திற்கான விஷயங்கள் தான் உங்கள் கண்ணில் படும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ஒரு யூடியூப்லேயே ஒரு வீடியோ பார்க்குறோன்னா அது சம்மந்தமான வீடியோக்கள் தானே அந்த அல்காரிதம் வேலை செஞ்சு அடுத்தடுத்த பதிவுகளை காட்டுது நம்ம கண்ணில். இதே தாங்க பிரபஞ்சமும். இதே தான் ஒரு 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 சிம்பிளாக இவங்க இங்கே கொடுக்குற அந்த அல்காரிதம் தான் வாழ்க்கையிலையும் இம்ப்ளிமெண்ட் ஆகுது. நீங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே நல்லதை அடைய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் எங்கே திரும்பினாலும் நல்லது தான் உங்கள் கண்ணில் படும். இதனால தான் சொல்கிறாங்க, இந்த ஈர்ப்பு விதி தான் பணக்காரனை மேலும் பணக்காரனாக்குகிறது, ஏழையை மேலும் ஏழையாக்குகிறது.
இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, நல்ல மனிதர்களை சம்பாதிப்பது, அன்பு பாசத்தை சம்பாதிப்பது, ஆரோக்கியத்தை சம்பாதிப்பது, எதிர்காலத்தை சம்பாதிப்பது மற்றும் உங்கள் கனவுகளையும் சம்பாதிக்கணும். இவ்வளோ விஷயத்தையும் புரிந்து கொள்பவர்கள், தெரிந்து கொள்பவர்கள் அடுத்த நிலைக்கு செல்வார்கள். ஏன்னா மகர ராசிக்காரங்க நீங்கள் ஐயா சனி பகவான் தான் உங்களுக்கு எல்லாமே. சனி பகவான்றப்ப தான் நான் சொல்லிட்டேன்ல, கஷ்டம் இருக்குங்க லைஃப்பில், ஃபேக்ட் இதுதான் உண்மை. கஷ்டப்பட்டு தான் நீங்கள் ஒரு விஷயத்தை பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் அந்த யோகம் இந்த யோகம்லாம் நான் உங்களுக்கு எதுவுமே நான் சொல்லலை. மகர ராசிக்காரங்க உண்மையிலுமே தன்னுடைய லைஃப்பில் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை கையில் பிடிப்பாங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் சந்தோஷம் தான் படணும். ஏன்னா நீங்கள் தான் நிலையாக நல்லா இப்போ நல்லபடியாக வாழ போகிற நபர். ஏன்னா நீ அந்த கஷ்டத்தை தாண்டி நீங்கள் நல்லதை கையில் பிடிக்க போகிறீங்கள, அதனால் நீங்கள் தான் நிலையாக நல்ல இடத்துல வாழ போகிறீங்க. இங்கே ஒரே நாளில் திடீர்னு நல்லது கிடைக்கிறவங்களுக்குலாம் அது நிலைச்சு நிற்குமான்னா நமக்கு தெரியாது. படிப்படியாக கஷ்டங்களை உணர்ந்து சோதனைகளை கடந்து அந்த நல்லதை ஒரு மனிதன் நல்ல எதிர்காலத்தில் ஒரு மனிதன் எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி மிகப்பெரிய வரலாறு. அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனை. இங்கே உலக சாதனை படைச்சாதான் சாதனைன்னு நினைக்காதீங்க. உங்கள் மனதில் நீங்கள் விதைக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல அதிர்வலைகளும் உங்களுக்கு ஒவ்வொரு சாதனையை உருவாக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கைக்கான சாதனையை உருவாக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். நான் அதனால தான் வெறும் ராசி பலன் தெரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்க்கைக்கான நடைமுறையும் புரிஞ்சுக்கோங்க. இங்கே யார் எப்படி மாறுவா, யார் என்ன பண்ணுவா, யார் எப்படி பேசுவா, நம்மளுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை முறை அமைஞ்சிருக்கு, இந்த வாழ்க்கை முறையை மாற்றிக்க நம்ம எங்கே போகணும், எங்கே இருக்கணும், யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பழகணும், என்ன யோசிக்கணும், எல்லாத்தையும் ஒரு மனிதன் இங்கே கண்காணித்து ஆகணும். கண்காணிப்பவன் அடுத்த கட்டத்திற்கு செல்வான். கண்காணிக்க மறந்தவன் நேரத்தையும் காலத்தையும் வீணடித்து விட்டு பின்பு வருத்தப்படுவான். இனி நம் பதிவை பார்க்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் அனைவரும் உங்களுடைய நல்ல எதிர்காலத்தை சிந்தாம செதறாம சரியாக வடிவமைக்கணும். வாய்ப்பை தேடுபவர்கள் சிலர், வாய்ப்பு தேடி கிடைக்கலன்றனால உக்காராம வாய்ப்பை உருவாக்குபவர்கள் பலர். அந்த பலர் பட்டியலில் நீங்களும் இருக்கணும். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போது நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. இந்த பதிவு உங்களுக்கு நல்ல மாற்றத்தை, நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.